வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூரில் உள்ள மீனாட்சி மருத்துவமனை தனது மருத்துவ திறன் மீண்டும் ஒருமுறை குறிப்பிடத்தக்க வகையில் மெய்ப்பித்திருக்கிறது. நாற்பது வயது நோயாளி ஒருவருக்கு திடீரென்று ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பை சிறுநீரக தொடர் மாற்று சிகிச்சை முறை மூலம் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை சரி செய்திருக்கிறது. C R R T இது மெதுவான ஆனால் சீரான டயாலிசிஸ் முறையாகும். நீர்ச்சத்து எலக்ட்ரோலைட் சமமின்மை பிரச்சனை உள்ள சிறுநீரக நோயாளிகளுக்கு உகந்த சிகிச்சை இதுவாகும். அந்நோயாளி நீண்ட கால மது அருந்தும் பழக்கத்தையும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தையும் கொண்டிருந்தார். மிகவும் குறைவான இரத்த அழுத்தம் அறுபது எம்எம் ஹெச்ஜி, அபரிமிதமான உப்புச்சத்து, சிறுநீரகம் செயலிழந்தமையால் இரத்தத்தில் அசுத்தம் சேர்ந்தது. உயிருக்கு அச்சுறுத்தலான நிலையில்தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அவர் இரண்டு இனோட்ரோப்ஸ் எனப்படும் மருந்தின் ஆதரவுடன் தன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இம்மருந்துகள் மோசமான நிலையில் இருக்கும் நோயாளிகளுக்கு அவர்களின் இதய செயல்பாட்டை மேம்படுத்தவும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்கவும் பயன்படுத்தப்படுபவை ஆகும். மீனாட்சி மருத்துவமனையின் மருத்துவ நிபுணர்கள் குழு துரிதமாக செயல்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவசர கால மருத்துவ நடைமுறைகளை பின்பற்றி C R R T சிகிச்சையை மேற்கொண்டதால் நோயாளியின் உடல்நிலை சீராகியது. நாற்பத்தி எட்டு மணி நேர சிகிச்சைக்குள்ளாகவே நோயாளி குணமடைந்து வருவதற்கான அறிகுறிகள் தென்படத் தொடங்கின. இயல்பான முறையில் சிறுநீரும் வெளியேறியது. இது சிறுநீரகம் சிறப்பாக இயங்குகிறது என்பதை காட்டும் அறிகுறியாகும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது நோயாளியின் கிரியாட்டினைன் அளவு நாலு அஞ்சு எம்ஜி பை டிஎல் என்ற அபாய அளவில் இருந்தது. இந்த சிகிச்சையை அடுத்து ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்று எம்ஜி பை டிஎல் என்ற பாதுகாப்பான நிலைக்கு வந்துவிட்டது. டெல்டா மண்டலத்தில் சிறுநீரக மாற்று தொடர் சிகிச்சையில் சிறப்பாக இயங்கும் மருத்துவமனை தென் மாவட்டங்களில் இத்துறையில் புகழ்பெற்ற மிகச்சில மருத்துவமனைகளுள் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையும் ஒன்றாக கருதப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நவீன சிகிச்சை முறைக்கு C R R T இயந்திரங்களும் நுணுக்கமான கண்காணிப்பு மற்றும் மருத்துவ நடைமுறைகளில் தேவையான மாற்றங்களையும் செய்யத்தக்க திறன் வாய்ந்த நரம்பியல் நிபுணர்களும் தேவை. கடந்த சில மாதங்களாக இந்த நவீன சிகிச்சை முறை மூலமாக மோசமான உடல்நிலையுடன் இருந்த எட்டு நோயாளிகளின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையின் மருத்துவ அவசர சிகிச்சை மற்றும் நஞ்சியல் துறையின் தலைவரும் மருத்துவ ஆலோசகருமான செந்தில்குமார், துணை மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் வி பிரவீன், மயக்கவியல் நிபுணர் தலைவர் மருத்துவர் அரி மாணிக்கம் ஆகியோர் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது உடனிருந்தனர்.
ஆஹ் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் இப்ப வந்து ஆஹ் கடந்த மாதம் ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு சுகர் பிளஸ் பிளட் ப்ரெஷர் இருந்த ஒரு பேஷண்ட் நம்மளுடைய மீனாட்சி மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க வித் ஃபீவர், அதாவது காய்ச்சல் பிளஸ் வயிறு தொந்தரவு அண்ட் நுரையீரல் தொந்தரவோட வரும்போது பிளட் ப்ரெஷர்ஸ் எதுவுமே ரெக்கார்டபிளா இல்லை. அண்ட் வர்றையில அவங்களுடைய அவங்களுக்கு அக்யூட் கிட்னி இன்ஜுரி, அதாவது இந்த இன்ஃபெக்ஷன் மூலியமா நுரையீரல் இன்ஃபெக்ஷன் பிளஸ் பித்தப்பை கோளாறு மூலியமா இன்ஃபெக்ஷன் வந்து பிளட்ல பரவி அதனால பிளட் ப்ரெஷர்ஸ் குறைஞ்சு அதனால கிட்னி பாதிக்கப்பட்டிருந்தது. அக்யூட் கிட்னி இன்ஜுரி அப்படின்னு சொல்லப்படுற ஸ்டேஜ்ல இருந்தாங்க. ஸ்டேஜ் த்ரீல கிரியாட்டினின் ஐந்து மில்லிகிராம் பர் டெசிலிட்டர்ல இருந்தாங்க. யூரின் வராத நிலைமையில இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம நார்மல் டயாலிசிஸோட ஸ்லோ ஃபார்ம் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்லோ லோ எஃபிஷியன்சி டயாலிசிஸ் போடுறதுக்கான நேர் போட நேர்ந்தது. பட் ஸ்லோ லோ எஃபிஷியன்சி டயாலிசிஸையும் அவங்களால டாலரேட் பண்ண முடியல அப்படிங்கும்போது நம்ம ஹெர்னியா இருக்கிற காரணத்தினால CRRT அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை கையாண்டோம். CRRT அப்படின்னா கண்டினியூவஸ் ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. இது நம்ம நார்மல் டயாலிசிஸை விட ஐம்பது அறுபது சதவீதம் கம்மியான ஸ்பீட்ல போகும். எந்த வகையான பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா பிளட் ப்ரெஷர் ஸ்டேபிளா இல்லாத வெளியில இருந்து ஐனோட்ரோப்ஸ் அப்படின்னு சொல்லப்படிய கூடிய மருந்துகள் போகிற பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் இந்த டெக்னிக்கை. இந்த டெக்னிக் கண்டினியூவஸா போறதுனால ஸ்லோ ஃபார்ம்ஸ்ல யூஸ் பண்ணி அது மூலியமா நம்ம உடம்புல இருக்கிற கிருமிகள், நச்சு பொருட்கள் எல்லாத்தையும் ரிமூவும் பண்ண முடியும். ஆஹ் அது மூலியமா இந்த பேஷண்ட்க்கு பண்ணதுனால இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அப்புறம் பேஷண்டோட பிளட் ப்ரெஷர் ஸ்டெபிலைஸ் ஆக ஆரம்பிச்சது. நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு அப்புறம் பேஷண்டோட யூரின் அவுட்புட் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சது. பேஷண்ட் ஏழு நாளுக்கு அப்புறம் நார்மல் கிரியாட்டினின் அப்படின்னு சொல்லப்படுற ஒன்னு புள்ளி ரெண்டு கிரியாட்டினோட டிஸ்சார்ஜ் ஆனாங்க. பேஷண்ட் ஒரு மாத காலம் கழிச்சு ஃபாலோ அப்லயும் வந்திருக்காங்க. பேஷண்ட் is now stable, அதாவது நார்மல் கண்டிஷன்ல அவங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க. He is doing his activities of daily living, அதாவது அன்றாட வாழ்வு வாழ்வு வாழ்வுக்கான என்னென்ன செயல்முறையோ அதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Thank you.
அதாவது நார்மல் டயாலிசிஸ் பண்ண முடியாது அவங்க. இந்த நார்மல் டயாலிசிஸ் பண்ணா பிபி ஆல்ரெடி பிபியே இல்லை, அவங்க பிபியே மெஷர் பண்ணவே முடியல. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம நார்மல் டயாலிசிஸ் போட்டோம்னா உடனே கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடும். ஸோ அந்த ஏன்னா நார்மல் டயாலிசிஸோட ஃப்ளோ ரேட் வந்து ஜாஸ்தி, ரத்தத்தை இழுத்து வெளியில உள்ள தள்ளுற ரேட் வந்து ஜாஸ்தி. இது வந்து கம்மியான ரேட்ல ஸ்லோவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கும். ஸோ அதனால அந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணிட்டே நம்ம டயாலிசிஸ் பண்ற பாசிபிலிட்டி இருக்கு.
பொதுவாகவே டயாலிசிஸ் ரொம்ப கடுமையான வேதனையானது, பெயின் இருக்கும் சார், அவங்க சொல்லுவாங்க. டயாலிசிஸ் சொல்லுவாங்க.
கிரானிக் டயாலிசிஸ்ல இருக்கலாம், அக்யூட் டயாலிசிஸ்க்கு இந்த தொந்தரவு எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது.
சார், இப்ப நம்ம நம்ம main issues out of this இது டாக் பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா மெயினா என்ன சார், இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? ஸ்டென்ட் பண்ணுவோம். இப்ப கிட்னி பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது acute kidney injury, kidney shut down போகுது அப்படின்னா அந்த நேரத்துல ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒன்னு டெம்பரரி இல்லைன்னா பெர்மனண்டான விஷயம். டெம்பரரியான விஷயத்துல ரெண்டு வகை. ஒன்னு பிளட் டயாலிசிஸ், அதாவது சொல்லப்படுற ஹீமோடயாலிசிஸ், இல்லைன்னா வயிற்றுல போட்டு பண்ணிக்கக்கூடிய பெரிட்டோனியல் டயாலிசிஸ். இது ரெண்டுமே டெம்பரரி மொடாலிட்டி. இது இல்லை அப்படின்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஃபீஸிபிளா இருந்து ப்ராப்பர் கேண்டிடேட்டா இருந்தாங்கன்னா டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு சொல்லுவோம். பேசிக்கலி இது உயிரை காப்பாத்துற முறை அப்படிங்கும்போது இன்ஃபேக்ட் நீங்க அதுல கிரானிக் கிட்னி டிசீஸோட காம்ப்ளிகேஷன்ஸ்ல வலி மற்ற தொந்தரவுகள் இருக்கும். பட் டயாலிசிஸ் மூலியமா வலி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
கிரானிக் கிட்னி டிசீஸோட காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். என்னன்னா அதுவே நரம்பு தொந்தரவை காஸ் பண்ணலாம். கிரானிக் கிட்னி டிசீஸ் மூலமா எலும்புகள் அரிச்சு கால்சியம் கம்மியாகி போன் பெயின்ஸ் வரும். சீக்கிரமா ஃபிராக்சர்ஸ் நடக்கும், அதனால பெயின் வரும். சி இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே கிரானிக் கிட்னி டிசீஸோட காம்ப்ளிகேஷன்ஸ். இது எல்லாமே டயாலிசிஸோட காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் டயாலிசிஸ் தான் இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் பேஷண்ட் சாவுல இருந்து காப்பாத்தி நடுவுல காப்பாத்திட்டு இருக்கோம். பட் என்னன்னா கெட்ட பேர் எல்லாமே ஒரு ரூமர் மூலமா எல்லாமே டயாலிசிஸ்க்கு சம்மந்தப்பட்டது, டயாலிசிஸ்க்கு சம்மந்தப்பட்டதுன்ற மாதிரியே ப்ரொஜெக்ஷன் ஆயிடுது. So these are all complications of chronic kidney disease rather than complications of dialysis per se.
ஆனா அவங்க கிட்னி வேலை செய்யாததுனால வர பெயின், வேலை செய்யாததுனால வர பிரச்சனைகள் தான். டயாலிசிஸ் மூலியமா அவங்கள நம்ம உயிர் பழைக்க வச்சுட்டு இருக்கோம். இப்ப இந்த அக்யூட் கிட்னி இன்ஜுரி, இப்ப தற்காலிகமாக கிட்னி ப்ராப்ளம் வருது, வீக்கமாகுது, ப்ராப்ளம் வருது, டாக்ஸின்னால இல்ல இன்ஃபெக்ஷனால வருது. அதுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணா அவங்க கண்டினியூஸா டயாலிசிஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, தேவைப்படாது.